என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இளமனூர்ல என்னென்ன பிரச்சனை மதியத்துலேருந்தே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, நீங்களே சம்மந்தமாக வீடியோ வந்து போடலை அப்படின்னு நிறைய பேர் தொடர்பு கொண்டுகிட்டு இருந்தீங்க. அதே போல் வாட்ஸ்அப்ல நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதான் இங்கே கூடிய நடக்கூடிய நிகழ்வு மட்டும் எடுத்து நான் போட்டிருந்தேன். ஏன்னா நான் இன்னைக்கு சாயந்தரம் அப்டேட் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலைல பத்து மணிக்கு பேசினது. ஏன்னா இன்னைக்கு வந்து மாமன் பொண்ணுடைய திருமண நிகழ்வு, அதனால அங்கே போயிட்டு கொஞ்சம் அது வேலையாக பிஸியாக இருந்துட்டோம். அதுக்கப்புறம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி போகலையே மாமா வந்து தவறிட்டார். அதான் இன்னைக்கு திருமணம் முடிச்சிட்டோம் இல்லையா, அந்த பொண்ணுடைய அப்பா வந்து தவறிட்டார். ஸோ அதனால நாங்கள் இந்த அடுத்த கட்ட வேலையை வந்து பார்க்க போகிறது இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நான் இளமனூருக்கு வரலாம்னு இருந்தேன், வர முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா இந்த காரியத்தை வச்சு நான் இங்கே வர முடியாது இல்லையா. ஏன்னா அதனால தான் இப்போ இந்த காணொலி வந்து வந்து பதிவு செய்கிறேன். நாளைக்கு காணொலி பதிவு செய்யக்கூட நேரம் இருக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் இளமனூர்ல ஒரு சில பேர், அதாவது இந்த போர்டு எங்கே இருக்குது என்னன்னு தெரியாம முதல்வருக்கு சில பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதாவது தேவையில்லாம இமானுவேல் சேனருடைய போர்டை வச்சு தேவையில்லாம சாதி பிரச்சனை வந்து உருவாக்குறாங்க, தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அதோட கள நிலவரம் தெரியாம அரைங்குறையுமா ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. அதான் முதல்ல அந்த களத்துல போயிட்டு அந்த மக்களை சந்திங்க, அந்த ஊரை வந்து சந்திங்க, அந்த போர்டுக்கும் அந்த மக்களுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது, இவங்க எங்கே போர்டு வச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வீடியோ வந்து பதிவு செய்யணும். ஏன்னா எங்கேயுமே அரையும் குறையுமா ஒரு விஷயம் வீடியோ வந்தோடனே நம்ம வந்து டக்குன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? அதாவது ஒரு ஷார்ட்டா நான் சொல்லிட்டு போயிடுறேன் அந்த நிகழ்வை போட்டு. ஏன்னா நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் நான் வீடியோ வந்து பதிவு செய்யலாம், நாளை மறுநாள் கூட பதிவு செய்யறேன். அதாவது இளமனூர் இளமனூர்ல முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐயா முத்துராமலிங்கருடைய போர்டு வந்து பாத்தீங்கன்னா கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவிலுக்குள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ளதான் போர்டை வந்து வச்சிருக்காங்க, சரிங்களா? உங்களை மாதிரி பொது இடத்துல வந்து வச்சுக்கிட்டு அட்ராசிட்டி அராஜகம் பண்ணிட்டு தெரியல, சரியா? முதல்ல அந்த இடத்துல போய் பார்க்கணும். அதே போல அந்த போர்டை எப் எப்படி ஊன்றாங்கிற அந்த வீடியோ போடுறேன் பாருங்க. போர்டை எங்கே ஓடுறாங்க, இங்கே ஓடுறாங்க. இந்த போர்டுக்கும் அந்த போர்டுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் வந்து டிஃபரெண்ட் வந்து இருக்கும், சரியா? உடனே ப எங்க போர்டு எங்க நாங்க போற்றப்படக்கூடிய தலைவர் பக்கத்திலேயே வந்துகிட்டு உரசிக்கிட்டு போர்டு வச்சாங்க, இடிச்சுக்கிட்டு போர்டு வச்சாங்கன்னு ஏதாவது வீடியோ வந்து போடக்கூடாது, சரிங்களா? இதை வந்து இன்னொன்னு என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அந்த போர்டை அடிச்சு உடைச்ச மட்டும் இல்லாம பெண்கள்லாம் அதை மிதிச்சு அவமதிப்பு வந்து பண்ணியிருக்காங்க.
இதே அந்த பகுதியில தேவேந்திர வேளாண் சமூகம் இருக்குது. அந்த இருக்க இருக்கக்கூடிய போர்டை அடிச்சு உடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப அவங்க வந்து மதிக்கிறாங்க, ஒரு தலைவரை வந்து மதிக்கிறாங்க. இவ்வளவு நாள் அந்த போர்டுக்கு ஒரு சின்ன இது கூட இல்லாத அளவுக்கு அவங்க வந்து நடந்துக்கிறாங்க. ஆனா நீங்க எவ்வளவு அட்ராசிட்டி பண்றீங்க பத்தியெல்லாம் இதுல பெருமையா வேற வந்து சில விஷயங்கள் வந்து பேசிக்கிறீங்க. இப்ப நீங்க பத்த வச்ச இந்த நெருப்பு எங்கெல்லாம் பத்திட்டு எரியுது தெரியுமா? எங்கெங்கெல்லாம் மரபு சமூகம் இருக்காங்களோ அந்தந்த பகுதியில அங்கிட்டு லாக் பண்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாண் சமூகம் பரமக்குடி இந்த சரௌண்டிங்ல இருக்க அஞ்சு முக்க ரோட்ல மிகப்பெரிய அளவுல போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது. சரியா? இப்ப இந்த விஷயம் இங்கிட்டு நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு சிலர் செய்யக்கூடிய அந்த திமிர்த்தனம், சில பேருடைய அந்த சாதி வெறி, சாதி வைக்கிற புத்தி, இது எங்க வந்து முடியுதுன்னு பாருங்க. நம்ம ஏற்கனவே அந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் நம்ம என்ன பேசிட்டு வந்தோம்? ஒண்ணு மண்ணா கீழூர் மீளவரா வந்து இருக்கிறீங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து இது நிக்கிறாங்க, ஈகோ பட்டுக்காதீங்க, அனுசரிச்சு வாழுங்க அப்படின்றத மோக்கம் நம்ம சொல்லிட்டு வந்தோம். இது போன வருஷத்துக்கு முதல் வருஷம் இந்த இதே பிரச்சனை வந்து நடந்தது. அந்த இடத்துக்கிட்ட வந்துகிட்டு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு அந்த மக்களை வீடு அடிக்க வந்து அதை நடந்தது என்னன்றது தெரியும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றீங்களே எங்க ஐயாவோட போர்டு நாங்க சாமி கும்பிட்றோம் வச்சிருக்கோம் அப்படின்னு, அந்த தலைவரை உண்மையிலேயே நீங்க மதிக்கிறீங்களா? அவரோட கொள்கையில உண்மையிலேயே நீங்க பின்பற்றுறீங்களா? இல்ல அவர் போட்டோவை பயன்படுத்துறதுக்கு அவர் வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு வந்து சத்தியமா தெரியல. இல்ல ஒருவேளை ஐயா முத்துராமலிங்க தேவர் இந்த மாதிரி தான் இருந்தாரா? இந்த மாதிரி தான் மக்களை வந்து தூண்டி விட்டாரா? இல்ல இல்ல ஆஹ் அவர் வந்து ஒரு நல்ல மனிதரா இருந்திருக்காங்க. ஆனா அவரோட பேரை பயன்படுத்திக்கிட்டு அவரோட நாங்க போர்டு வைக்கிறோம், நாங்க வந்து செலவு வைக்கிறோம்ன்ற பேர்ல நீங்க பண்ணக்கூடிய கூத்து இருக்குது ஐயாப்பா, கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா. ஆஹ் ஏன்னா போர்டு, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நான் அந்த இடத்துக்கு களத்துல போய் நின்னு இருக்கேன்றனாலதான் நான் அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்யறேன். போர்டு வந்து வச்சிருக்காங்க, பொது இடத்துல வச்சிருக்காங்க போர்டு. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வச்சிருக்கக்கூடிய போர்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ள வச்சிருக்காங்க, பொது இடத்துல கூட வைக்கல. ஏன்னா ஒரு கம்பி வேலி போட்டிருப்பாங்க, அதுக்கு உள்ளதான் வச்சிருந்திருக்காங்க. அப்படி வச்ச போர்டை வந்துகிட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆம்பளை ஆளுகளை விட்டு பொம்பளை ஆளுகளை விட்டு நீங்க போங்க, நீங்க வம்புழுங்க, நீங்க உடைங்க அப்படின்னு இப்படி தூண்டி விடுறீங்களே, இது கொஞ்சமாவது அங்க இருக்கக்கூடிய பெண்களை அடிச்சு மண்டையை உடைச்சிருக்கிறீங்க. அதே போல ஆண்களை வந்து இது பண்ணிருக்கீங்க. இந்த இதுல வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உடனே வந்து ஒரு பிசிஆர் வழக்கு போட்டாங்கன்னா ஐயோ பிசிஆர் போறாங்க, ஐயோ பிசிஆர் போறான்னு கதறீங்க. இந்த பிசிஆர் சட்டத்தை வந்து திருத்தணும், மாத்தணும், இது வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த சட்டம் அதாவது கடுமையான சட்டம், எங்க மக்கள் இதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, இந்த பிசிஆர் சட்டத்தை ரத்து செய்யணும்னாலும் ஒரு சில பேர் வந்து கொந்தளிக்கிறீங்கல்ல. இது கடுமையான சட்டமாக இருந்திருந்தா இந்த கடுமையான சட்டம் இருக்கும் போதே இந்த அட்ராசிட்டி பண்றீங்களே, இந்த சட்டமும் இல்லைன்னா உங்களோட நிலைப்பாடை யோசிச்சு பாருங்க. மீண்டும் மறுபடியுமே பழைய மாதிரியா அருவாளை தூக்குறது, வெட்டுறது, குத்துறது, இப்ப ஏற்கனவே அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. போக போக ஒவ்வொரு சமூகமும் மேம்படணும், சரிங்களா? ஒருத்தன் ஆரம்ப காலகட்டத்துல ஒருத்தன் வந்து திருடுறேன் அப்படின்னா அடுத்த அடுத்து வந்து திருடக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் வந்து தேவையில்லாத ஒரு தவறான வேலை செய்யறேன் அப்படின்னா அடுத்த அந்த வேலை செய்யக்கூடாது. அப்படித்தான் மாறி மாறி போகணும், அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அதோட நான் மறுபடியும் மறுபடியும் இப்படியே தான் பண்ணுவேன் அப்படின்னா இது என்ன மனம் இல்லை. இதுல பத்தாயிரக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அந்த போர்டுக்காண்டி தான் சண்டைங்கிறீங்க.
சரி, ஏதாவது அவமதிப்பு அப்படின்னா என்ன அவமதிப்பு? அந்த போர்டு, அதாவது ஒரு போர்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு இதுக்கும் கரெக்டா ஒரு ரெண்டு அடி பக்கத்துல வச்சாங்க, ஒரு அடிக்கு பக்கத்துல வச்சாங்க, வேணும்னே வச்சாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றதுல அது ஏற்புடையதா இருக்கும். அதை விட்டுப்புட்டு போர்டு ஒரு பக்கம் இருக்கு, அவங்க உங்க போர்டு ஒரு பக்கம் இருக்கு, இவங்க போர்டு ஒரு பக்கம் இருக்கு, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இவங்க குரு பூஜை வரும்போது இவங்க கொண்டாடிட்டு போறாங்க, உங்க குரு பூஜை வரும்போது நீங்க தாராளமா கட்டி கொண்டாடிட்டு போங்க. இதுல மனசு தானே காரணம். ஏய் அவங்கள கொண்டுட்டு போறாங்க, அவங்க ஐயாவுக்கு அவங்க கொண்டாடுறாங்க, அதை என்னையா நம்ம பண்றோம் அப்படின்னு எங்க மக்கள் நினைக்கணும். அதே போல அவங்க ஐயாவுக்கு அவங்க கொண்டாடிட்டு போறாங்க, நம்ம ஏன் அப்படின்னு இந்த மனசு வரணும். அதோட ஒண்ணுமே இல்லாத வக்கர புத்தினால, இந்த ஈகோ பிரச்சனைனால இப்ப எத்தனை பேர் மீது வழக்கு கேட்டா சொல்லுவாங்க எங்களுக்கு வழக்கெல்லாம் பெருசு இல்லை. இப்ப அடிச்சு ஒரு இது பண்ணிட்டீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இளமனூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஊரோட்ட ஐம்பது பேர் மேலுமே வந்து பாத்தீங்கன்னா பிசிஆர் வழக்கு கொடுக்கணும்னு நான் தான் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே நாங்கள் பல முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கே பயன்படுத்தக்கூடாது எங்க மக்கள் வந்து நான் கண்டிச்சிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா இப்போ உங்க மேல அப்படிதான் பண்ணணும் போல இருக்கேன், கோர்ட்டுக்கு கேஸுக்குன்னு உங்களை அலைய விட்டாதான் சரியா இருக்கும் போல இருக்கேன், அடுத்தடுத்த வழக்கில் இது பண்ணாதான் சரியா இருக்கும் போல இருக்கேன். ஆ இது என்ன மனநிலை உங்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க. இல்ல இதே ஒரு சில செயலை உங்க போர்டை எங்க தேவேந்திர வேளாளர் மக்கள் இதே மாதிரி முதிச்சு உடைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உங்களால ஏற்க முடியுமா? உங்க மனசு பொறுத்துக்கிறோமா? நேரம் கொந்தளிச்சிருப்பீங்கல்ல. அப்ப வந்து நாங்க மட்டும் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது? அதாவது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு வந்து தெரில. நம்ம இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதை வந்து சரி செய்யணும் வைக்கணும் அப்படின்ற சில விஷயத்துக்கு போனா சில பேருடைய கஞ்சா போதைக்கும் அவங்களோட சுய இதுக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் தேவையா? முதல்ல ஒரு வீடியோ வந்து அதான் முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஊர் எங்க இருக்குது, நம்ம போர்டு எங்க இருக்குது, நம்ம போற்றப்படக்கூடிய தலைவர் ஐயாவோட போர்டு எங்க இருக்குது, அந்த சாதிக்கார வச்சிருக்காங்க அவங்க போர்டு எங்க இருக்குன்னு முதல்ல பார்த்துட்டு வீடு போடணும், வீடியோ போடணும். அரை உரிமை வீடியோ போடக்கூடாது. ஏன்னா ஏன்னா நம்ம அந்த காலத்துல நின்றுருக்கோம். அந்த ஊர் பிரச்சனையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையில நம்ம அந்த ஊருக்கு போயிருந்திருக்கிறோம். அங்க எத்தனை வீடு மெஜாரிட்டி கம்மியா தான் இருக்கிறாங்க. இதே நிறைய இடங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அடர்த்தியா இருக்குது. இதே உங்க சமூகம் கம்மியா தான் இருக்குது. எந்த இடத்துலயும் என் சமூகம் இந்த அட்ராசிட்டி எல்லாம் பண்ணல. ஏன்னா நீங்க இருக்க அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் இது என்ன மனநிலை அது புரியல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பதட்டமான சூழ்நிலையிலிருந்து ஒற்றுமைப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகையை அடுத்த வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு கடத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை, ஒரு போர்டு பிரச்சனை. அவன் அவனுக்கு சொந்தமான இடத்துக்குள்ள வைக்கிறான். இப்ப ரீசனா கூட தான் நீங்க வந்து கோர்ட்ல ஆர்டர் போட்டு ஒரு சிலையை கொண்டே வச்சீங்க. ஏன்னா காவல்துறை வைக்க கூடாது, நீங்க உங்க இடத்துக்குள்ள உங்க சிலையை கொண்டே வச்சீங்க. இப்ப இது யாராவது ஒரு இது இருக்குதா? அதே போல இப்ப அவங்க இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள அவங்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ள போர்டு வைக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை இருக்கு? உங்களுக்கு எங்கேப்பா வலிக்குது?
அப்ப இது யார் இதை தூண்டுறது? இல்ல ஒருவேளை அரசியல் செய்யறதுக்கு காரணம் கிடைக்கலையா? இல்ல மறுபடியும் இந்த சாதி மோதலை தூண்டி தான் சிலர் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதுல அதுலதான் நீங்க வந்து வளரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல யாரு தூண்டுதல் பேர்ல இது வந்து நடந்திருக்குது? இல்ல என்ன காரணம்? தொடர்ந்து அந்த சிறுபான்மையா கொஞ்சம் கம்மியா மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்டே போய்கிட்டு குடைச்சல் கொடுக்கறது. இதே பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல இதே பண்ண முடியுமா? இல்ல பண்ணாலும் ஏத்துக்குவாங்களா? உடனே சொல்றது பட்டியல் சாதியை சார்ந்த மக்கள் இந்த மக்களை எங்கள் இனத்தை தாக்கிட்டாங்க அப்படின்றது, நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படி கொந்தளிக்கிறது. அப்போ உங்களுக்கு பாதிக்கப்படும் போது மட்டும் அப்படியே ரத்தம் கொதிக்குது, அப்படியே பொங்குது, என்ன நெஞ்சொலி வரைக்கிற வெட்டைக்க பேசுறது. இப்ப அடுத்தவனுக்கு அப்படின்னா இப்ப இங்க உள்ள மக்களுக்கு இத்தனை பேத்துக்கு ஒரு ஒரு அஞ்சாறு பேருக்கு வந்து காயம் போல இருக்கு, கள்ளவிட்டு எரிஞ்சாலும் அடிச்சு மண்டை உடச்சு காயம் போல இருக்கு. இப்போ உங்க மக்கள் இதே மண்டை உடச்சிருந்தா நேரம் கொதிச்சிருப்பீங்களே. இப்ப இந்த மக்களும் கல்லை வெட்டி எரிஞ்சு அந்த பக்கம் பார்த்து இது என்ன, இதுல என்ன கிடைக்குது? தயவுசெய்து நான் கேட்கிற விஷயம் அதான். நீங்க உங்க பொது இடத்துல ஒரு போர்டை வச்சிருக்கீங்க, இவங்க பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ள ஒரு போர்டை வந்து வச்சிருக்காங்க. இதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? என்னப்பா அந்த ஒரு எண்ணம்? என்னப்பா உங்களுக்கு உங்களோட மனநிலை என்னப்பா? இல்ல உங்களுக்கு ஏன் இந்த சாதிய இந்த இந்த வக்கர புத்தின்னு தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு ஏன் இந்த சாதிய வெறி சாதிய எண்ணங்கள் தான் நான் கேட்கிறேன். ரொம்ப வருத்தம் அளிக்குது இந்த செயலு. இன்னைக்கு இந்த உடனே இந்த ஊர்ல உள்ள இளைஞர், அதாவது ஒருத்தனை அடிச்சு மண்டே திறந்துட்டாங்க, அவங்கள கா காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்தா இவங்க உடனே வந்து இந்த சாதிக்காரங்க நம்ம மக்கள்லாம் தூண்டுங்கப்பா போய் அங்கே ரோட்டை மறிங்க, அவங்கள வந்து விடுதலை செஞ்சா தான் நாங்கள் வந்து சாலை மறை, இவங்க நீங்க போயிட்டீங்க. இந்த இவங்க என்னடான்னா பரமக்குடிக்கு வந்து ஓட்டப்பாலத்தை மறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் யமனேஸ்வரம் அங்கிட்டு ரோட்டு லோசுக்குன்னு எல்லா பக்கட்டும் இந்த மக்கள். இப்ப இது வந்து ஒரு சாதி கலவரமா மாறணும். இதுல சிலர் வந்து அரசியல் பண்ணணும், அதுல வந்து நீங்க வளரணும். அப்படியே அவங்களோட மனம் இல்லை இல்ல இதுல இருக்கக்கூடிய எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள்லாம் நேரா எங்க மக்களை போய் சந்திக்கிறது, அதே போல அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படியே நேரா போய் சந்திக்கிறது. இது என்ன மனம் இல்லைன்னு தெரியல, ரொம்ப வருத்தம் அளிக்குது. இல்லை, அதாவது ஒரு பொது இடம் அப்படின்னா பொது இடத்துல போர்டு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை வந்து இருக்குது, சரியா? இதுல இவர் தான் வைக்கணும் அவர் தான் வைக்க கூடாது அப்படின்னாலாம் இங்க வந்து கிடையவே கிடையாது. அதே போல நீங்க வந்து பொது இடத்துல வச்சிருக்கீங்க, இவங்க வச்சிருக்கக்கூடிய போர்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ள வச்சிருக்க. இதுல உனக்கு எங்க காழ்ப்புணர்ச்சி, உனக்கு ஏன் வந்து அந்த எண்ணங்கள் மாறுதுன்னு எனக்கு சத்தியமா புரியல. என்ன எண்ணம் தெரியல. இல்ல இதைத்தான் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து உங்களுக்கு போதிச்சுட்டு போனாங்களா? இப்படித்தான் நம்ம சமூகம் வந்து இருக்கணும், இப்படித்தான் நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்றது உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு போனாங்களா? இல்ல இல்ல, உண்மையிலேயே ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு போற்றப்படக்கூடிய தலைவரா இருந்தா அந்த சமூக மக்கள் எப்படி இருக்கணும்? இதுல டயலாக் வேற, மேடை மேடைக்கு நெஞ்ச பொளந்து, அதாவது இந்த சமூக மக்களை தாக்கினால் என் நெஞ்ச பிளப்பதுக்கு சமம் அப்படின்னா இப்ப நீ போய் தாக்கிருக்கிய, அப்ப நீ அவரோட கொள்கையை என்னப்பா பின்பற்ற? நீனு பேருக்கு தான் அவருடைய கொள்கைன்ற அடையாளப்படுத்திக்கிறீங்களா? அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்றதுக்கு எல்லாத்தையுமே ஐயாவுடைய நீங்க போற்றக்கூடிய தலைவருடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கிற அப்படியா?
ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா இப்ப இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப நம்ம என்னோட மைண்ட் செட்டே என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூழ்நிலை இப்படி ஒரு காணொலி வந்து பதிவு செய்யறோம் அப்படின்னா, சரி ஒரு சின்ன ஒரு விஷயம், அதாவது நீ வந்து ஒரு பொது இடத்துல போர்டு வச்சிருக்க, இவங்க ஒரு இடத்துல வந்து போர்டு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுல எதற்கு வந்து தேவையில்லாம அங்கிட்டு நீ சாலையை மாதிரி நீ இங்கிட்டு சாலையை மாதிரி மாத்தி மாத்தி வந்துட்டு இது தென் மாவட்டம் ஃபுல்லா பரவி அந்தந்த பகுதியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதா? ஒரு ஊருக்குள்ள நடந்த பிரச்சனை, உங்க திமுருக்கு நடந்த பிரச்சனை, என்ன அந்த வச்சதை ஏத்துக்கிற முடியாம நடந்த பிரச்சனைக்கு இப்ப இருக்கக்கூடிய எல்லா பக்கத்துமே இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியா பரவக்கூடிய என்ன சகோதரமா பரவக்கூடிய இது எல்லாமே முட்டி மோதணும். இதுல சாதி பெருமை பேசிக்கிட்டு நாலஞ்சு பேர் வந்து வந்துடுறது நான் சமூகத்துக்கான தலைவர் அப்படின்னு. அப்படியா என்ன சொல்றேன்னு தெரியல, ரொம்ப வருத்தம் அளிக்குது. என்ன அந்த வீடியோலாம் போடுறேன் பாருங்க.
அந்த மக்களுக்கு ஒரு சின்ன கீழே விழுந்தா அதுக்கு நீங்க எங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க அதை மட்டும் கேட்கணும். அதுக்கு நீங்க நல்ல ஒரு கரெக்டான ஒரு ஆன்சர் சொல்லுங்க, நிம்மதியா நாங்க போய்
எல்லா இடத்துலயும் போலீஸ் போட்டிருக்கப்பா.
எல்லாரும் போடுறாங்க, பிரச்சனை இல்ல. அவன் தான் நாளைக்கு ஒண்ணு வெளியே வந்துடுறாப்ல, என்ன செய்ய முடியும்?
உங்க பின்னாடி வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எத்தனை கல்லு வந்துச்சு பாத்தீங்கல்ல? உங்க பின்னாடி வந்து பாதுகாப்பு இல்ல சார். நாளைக்கு என்ன போல.